கரோனா காலத்துல மிக அதிகமா வித்து தீர்த்த மாத்திரை என்ன தெரியுமா? உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சிங்கோவிட். நேத்து பேப்பர்ல வந்திருக்கு. நேற்று பேப்பர்ல உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா, அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய, இந்தியாவில அதிகமா விற்கிற மாத்திரை வந்து டயபெட்டிக் மாத்திரை, அதை விட அதிகமா வித்திருக்கு சிங்கோவிட். டேட்டா போட்டிருக்கான். ஏன் தெரியுமா? பயம். எப்படியாவது இந்த ஜிங்க் சத்து, விட்டமின் சி சத்து, விட்டமின் டி எல்லாம் வேணுங்கிறாங்களே, அதை மாத்திரையா போட்டுருவோம் போட்டுருவோம்னு எல்லாரும் போட்டிருக்காங்க. அதே ஜிங்கு, அதே செலினியம், அதை விட அதிகமா இருக்கக்கூடிய கனிம சத்துக்கள் நம்ம அரைக்கீரையில, பசலைக்கீரையில, முருங்கைக்கீரையில கொட்டி கிடக்குது. அப்ப தினம் அதை நம்ம சாப்பிடணுமா வேண்டாமா? முருங்கைக்கீரை விலையே அதுக்கு கிடையாது பல இடத்துல. முருங்கைக்கீரையில ஒரு பொரியலோ சூப்போ, அரைக்கீரையில பசலைக்கீரையில ஏதாவது ஒரு கீரையில் ஒரு உணவு கண்டிப்பா தினசரி இருக்கணும். நிறைய காய்கறி, நிறைய பழங்கள், நிறைய கீரை அப்படி சாப்பிடணும். கீரைகள்லையும் பழங்கள்ல இருந்து கிடைக்கிற சத்துக்கள் வேற எந்த தாவரங்களையும் கிடைக்காது. ஒரு முப்பது நாள் இருபது நாள் கீரையில கிடைக்கிற சத்தை நீங்க வேற எங்க இருந்து கொண்டு வர முடியாது. பழங்கள், அது மாதிரி பழங்கள் இல்லாமல் ஒரு நாள் கடக்கக்கூடாது. எவ்வளவு இவ்வளவு வகையான பழங்கள் உலகத்துல எங்கேயுமே கிடையாது. நம்ம ஊர்ல நம்ம அருகாமையில எத்தனை பழங்கள் இருக்கு. அது பழங்களை பற்றி பல ஆய்வுகள் சொல்லிக்கொண்டே இருக்காங்க. ஒரு ஒரு பழத்தினுடைய குணங்களை படிக்கும் போது அந்த கொய்யா பழம் வந்து சிவப்பு கலர் கொய்யா பழம் வந்து இருக்கிற எல்லா பழங்களை விட எல்லா சத்துக்களும் விட்டமின் சி, ஃபைபர், ஏ சத்து, அதுல இருக்கக்கூடிய லைகோபின் எல்லாத்தையும் வச்சு பார்த்தா உலகத்துல இருக்க ஸ்ட்ராபெரி, ப்ளூபெரி, கிவி இப்படி பணக்கார பழங்களை விட நம்ம கொய்யா பழத்துக்கு அவ்வளவு நலம் இருக்கு. நாமே சாப்பிடாம இருக்கோம். கொய்யா பழம், நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய பன்னீர் திராட்சை, நம்ம ஊர்ல இருக்கிற வகை வகையான வாழைப்பழங்கள். சின்ன பிள்ளைங்களுக்கு வாழைப்பழம்ங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான பழம். எங்களுடைய சித்த மருத்துவத்துல நாங்க ரொம்ப வலியுறுத்தி சொல்றது, தினம் காலையில ஒரு வாழைப்பழம் கொடுக்கணும்.